ஓம் ஜோதிர்மயம் சாந்தமயம் பிரதீப்தம் விஸ்வாத்மகம் விஸ்வஜிதன்னிரீசம் அத்யந்தசூன்யம் சகலைகநாதம் ஸ்ரீ விஸ்வகர்மாணம் அகம் நமாமி. அனைவருக்கும் வணக்கம். வேதத்தின் கடவுள் விஸ்வகர்மன். இப்போ நம்ம விநாயகன், முருகன், சிவன், ஈஸ்வரன், நாராயணன், ருத்ரன், ஆஞ்சநேயன், கருப்பராயன், முனீஸ்வரன், பைரவன், விஸ்வேஸ்வரன், விஸ்வநாதன், கைலாசநாதன், ஏகாம்பரேஸ்வரன், பரமேஸ்வரன், இந்த மாதிரி எத்தனையோ தெய்வங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் கூட வேதத்தின் முழு கடவுள், முதல் கடவுள், முதன்மை கடவுளாக சொல்லப்படுவது விஸ்வகர்மன். இந்த விஸ்வகர்ம பகவான் பரபிரம்மத்தை ஏகம் சத்து விப்ராகா பகுதா பவந்தி, இறைவன் ஒருவன், அதை பண்டிதர்கள், ரிஷிகள், முனிவர்கள், யோகிகள் பலவாறாக காண்கிறார்கள். அப்ப ரிக்வேதம் என்ன சொல்றேன்னா, ஏகம் சத்து ஒன்றுதான், அவர்கள் பார்வையில் அது பலவாறாக தெரிகிறது. அந்த பலவாறாக தெரிகிறதுன்னா அங்க பார்த்தோம், முருகன்ல இருந்து கணபதி, விநாயகன் முருகன்ல இருந்து ஆரம்பித்து நம்ம இது வரைக்கும் பரமேஸ்வரன் வரைக்கும் நம்ம பார்த்தோம். அதுல வேதத்தில் சொல்லக்கூடிய முழு முதற் கடவுள் அப்படின்னு பார்க்கும் பொழுது அது விஸ்வகர்மன் அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. இதே கருத்து தான் நம்முடைய முன்னாள் பாரத தேசத்தினுடைய ஜனாதிபதி அவர்கள் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் தன்னுடைய இந்தியன் பிலாசபி அப்படிங்கிற புத்தகத்துல இந்த பதிவினை செய்கிறார். The ultimate God is called Vishwakarman. Others, Brahma, Vishnu, Rudra, they are called the departmental God அப்படின்னு தன்னுடைய பதிவை அங்கு பதிவு செய்கிறார். அது மட்டுமல்ல, சப்த ரிஷிகளும் ரிக்வேதம் 10வது மண்டலம் விஸ்வகர்ம சூக்தத்துல விஸ்வகர்மா மனசா யத் விகாயா தாத்தா விதாத்தா பரமோத சந்திருக்கு தேசாம் இஷ்டானி சமிஷா மதந்தி எத்திர சப்தரிஷி பரம் ஏகம் ஆகுகு. பரம், இவை அனைத்திற்கும் பரமாக மேலாக விளங்கக்கூடிய ஒரு இறைவன். அந்த இறைவன் ஒருவன், அந்த ஒருவன் விஸ்வகர்மன் அப்படின்னு சப்தரிஷிகள் பரம் ஏகம் ஆகும். அந்த சப்தரிஷிகளும் அந்த ஒரே ஒரு இறைவன் அந்த விஸ்வகர்மன் அப்படின்னு பதிவு செய்கிறது இந்த ரிக்வேதம் 10வது மண்டலத்தில் விஸ்வகர்ம சூக்தத்தில். அப்ப வேதத்தில் சொல்லக்கூடிய அந்த விஸ்வகர்ம பரபிரம்மம் இந்த உலகம் முழுவதும் வியாபித்து சர்வ வியாபியாக இருந்து தான் தானாக இந்த சிருஷ்டியை ஆரம்பிக்கிறார். அது எப்படி ஆரம்பிக்கிறார் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதே ரிக்வேதத்துல 10வது மண்டலத்துல விஸ்வகர்ம சூக்தத்துல யயுமா விஸ்வா புவனானி ஜுக் ரிஷீர்ஹோதா நிசாசாதா பிதானகா. அப்போ இந்த பிரபஞ்சம் முழுவதும் படைத்து ச ஆசிஷா திரவிணம் மிச்சமான பரமச்சதோவர ஆவிவேசா, இவை அனைத்தையும் படைத்து அதன் உள் ஊடுருவி அங்கிங்கெனாதபடி எங்கும் சர்வ வியாபியாக வியாபித்திருக்கின்றார். இப்படி வியாபித்து இருப்பதனால் இந்த விஸ்வகர்மனுக்கு விஷ்ணு என்று நாமம் சொல்லப்படுகிறது. அப்போ பஞ்ச பூதங்களை படைத்ததனால் இவருக்கு நமசிவாய என்று சொல்லப்படுகிறது. சிவம் மங்களம், சிவம் என்றால் மங்களம். அந்த மங்களத்தை இந்த லோகத்திற்கு யார் வழங்குகிறார்களோ அந்த மங்களத்தை வழங்கக்கூடிய அந்த இறைவனுக்கு நமகா வணக்கத்தை செலுத்துகிறேன். நம சிவாய, சிவம் என்றால் மங்களம். இங்க நமக்கு சிவன் அப்படின்ற ஒரு கருத்து சிவ வைணவம் வந்த பிறகு இந்த இரண்டு மதங்களும் போட்டி போட்டு வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்துல ஆதி பிரம்ம குலத்தில் வந்த அந்த பிரம்ம வழிபாடு, விஸ்வ பிரம்ம வழிபாடானது இந்த இரண்டு போட்டிகளுக்குள் கொஞ்சம் சிதைவுற்றது. அது எப்படி அப்படின்னாக்கா, ஸ்தபதி ஸ்தாபகச்சைவ ஆச்சாரியோ விஸ்வகர்மணக ஆச்சாரியோ விஸ்வகர்மச்ச ஆதி பிரம்ம குலோத்பவா. அப்போ ஸ்தபதி ஸ்தாபகச்சைவ, ஸ்தபதி என்பவர் ஸ்தாபனத்தை செய்யக்கூடியவர், அந்த ஸ்தாபனம் நிர்மாணம் செய்யக்கூடியவர், ஸ்தாபித்தல் பணியை செய்யக்கூடியவர், ஒரு படைப்பை படைக்கக்கூடியவர். அப்படி படைக்கக்கூடியவர் அந்த ஸ்தபதி ஸ்தாபக செய்வர். ஸ்தபதி என்ற சொல்லுக்கு பொருளை பார்க்கும் பொழுது ஸ்தபதிக்கு சர்வ சாஸ்திர விசாரதக. ஸ்தபதி என்பவர் அனைத்தையும் அறிந்தவர். ஆயக்கலைகள் 64 கலைகளையும் அவர் அறிந்திருக்க இருந்திருக்க வேண்டும். அப்படி இருப்பவர் ஸ்தபதி. அந்த ஸ்தபதி ஸ்தாபக செய்வர், ஸ்தாபனம் படைப்பை நிர்மாணத்தை செய்யக்கூடியவர். அப்படி நிர்மாணம் செய்யக்கூடிய அந்த ஸ்தாபகர் என்ன? ஸ்தபதி ஸ்தாபக செய்வ ஆச்சாரியா. அந்த ஆச்சாரியகா விஸ்வகர்மனா என்று சொல்லப்படுகிறது. அந்த விஸ்வகர்மன் சொல்லும் பொழுது ஆச்சாரிய விஸ்வகர்மச்ச ஆதி பிரம்ம குலோத்பவா. அப்ப ஆதி பிரம்ம குலத்தில் உதித்த அந்த ஆச்சாரிய விஸ்வகர்மன் சாட்சாத் அந்த விஸ்வ பிரம்ம பரபிரம்மத்தினுடைய தன்னுடைய விராட் சுரூபமாக அங்கெங்கெனாதபடி சர்வ வியாபியாக இருந்து தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளும் பொழுது பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில் 5 முகங்களோடு வெளிப்பட்டு அந்த 5 முகங்களில் இருந்து உற்பவித்தவர்கள், உதித்தவர்கள், படைக்கப்பட்டவர்கள் அவர்கள்தான் சனக சனாதன அகபூன பிரத்ன சுபர்ணசி என்று சொல்லப்படுகிறது. இவர்களைத்தான் மனு மயா தஷ்டா சில்பி விஸ்வக்கன் என்று சொல்லுகின்றோம். இப்படி இந்த ஐவரையும் படைத்து அந்த ஆதி பிரம்மகுலத்தில் உதித்த நாள் இவர்கள் பிரம்ம வம்சம் என்றும் பிரம்ம புத்திரர்கள் என்றும் சொல்லப்படுகிறார்கள். அப்ப பிரம்ம வம்சம் பிரம்மபுத்திரர்கள் வம்சத்தில் உதித்த இந்த 5 ரிஷிகளும் அவர்களுடைய 5 5 ரிஷிகளும் ஒவ்வொருவருக்கும் 25 ரிஷிகளாக மொத்தம் 125 ரிஷிகள் பேசப்படுகிறது. அப்ப இதனுடைய ஆவணங்கள் ஆதாரங்கள் அனைத்தும் வேதம் முழுவதும் பரவி விரிந்து கிடக்கின்றது. அதுல குறிப்பாக இந்த 5 ரிஷிகளை பற்றி பேசக்கூடிய கிருஷ்ண யஜுர்வேதம், சப்த ரிஷிகளை பற்றி பேசக்கூடிய ரிக்வேதம். அந்த கிருஷ்ண யஜுர்வேதத்திலேயே அந்த சனக சனாதன ரிஷிகளை பேசுவதற்கு முன்பு ஒரு மந்திரம் சொல்லப்படுகிறது. அதுல விஸ்வகர்ம ரிஷி மிகவும் போற்றுதலுக்குரியவராக பேசப்படுகிறார். அந்த ரிஷியின் தியானத்தின் மூலமாக, தவ வலிமையின் மூலமாக ரிசீவ் செய்யப்பட்டதுதான் அந்த விஸ்வகர்ம சூக்தம். இப்படியாக இதனுடைய தாத்பரியங்கள், வம்சங்கள் பேசப்படுகிறது. அப்படி அந்த பிரம்மகுலத்தில் உதித்தவர்கள் யஜ்ஞோபவீதத்துடன் அவர்கள் படைக்கப்படுகிறார்கள். அந்த யஜ்ஞோபவீதம் நாம் அணியும் பொழுது சொல்லக்கூடிய யஜ்ஞோபவீதம் பரமம் பவித்ரம் பிரஜாபதேய சகஜம் புரஸ்தாத் ஆயுஷ்யம் அக்ரியம் பிரதிமுஞ்ச சுப்ரம் யஜ்ஞோபவீதம் பலமஸ்து தேஜா. அப்போ யஜ்ஞோபவீதம் பரமம் பவித்ரம் பிரஜாபதேக யத் சகச்சம் புரஸ்தாத். அப்போ பிரஜாபதி விஸ்வபிரம்மனுக்கு பிரஜாபதி பிரஜைகளுக்கு பதியாக தலைவனாக விளங்குவதால் அந்த விஸ்வகர்மனுக்கு பிரஜாபதி என்ற நாமம் வேதம் வழங்குகிறது. அந்த பிரஜாபதி யஜ்ஞோபவீதத்தினுடன் படைத்த தன்னை வெளிப்படுத்தி அதன் மூலமாக இந்த ரிஷிகளை படைத்ததனால் அந்த யஜ்ஞோபவீதத்தினுடையே அவர்கள் வருகிறார். அப்ப இந்த யஜ்ஞோபவீதம் அந்த பூநூல் அந்த சாட்சாத் இறைவனிடமிருந்து ஆரம்பித்து வருகிறது. இப்படியாக இந்த ஆதி பிரம்ம குலோத்பவக ஆச்சாரிய விஸ்வகர்மச்ச ஆதி பிரம்ம குலோத்பவ. ஆச்சாரிய ஸ்தபதி ஸ்தாபகச்சைவ ஆச்சாரிய ஆச்சாரியோ விஸ்வகர்மனக. ஆச்சாரி என்று சொல்லக்கூடிய வாக்குக்கு டெபினிஷன் பார்க்கும் பொழுது ஆச்சினோதிச்ச சாஸ்திராணி ஆச்சாரே ஸ்தாபயத்யபி ஸ்வயம் ஆச்சரதே யஸ்மாத் தஸ்மாத் ஆச்சாரியக உச்சதே என்று சொல்லப்படுகிறது. ஆச்சினோதிச்ச சாஸ்திராணி, சாஸ்திரங்களை முறைப்படி கற்று உணர்ந்து அந்த கற்று உணர்ந்த அடிப்படையில் ஸ்தாபயத்யபி, முன்னாடி பார்த்தோம் ஸ்தபதி ஸ்தாபகச்சைவ ஆச்சாரிய விஸ்வகர்மனக ஆச்சினோதிச்ச சாஸ்திராணி ஆச்சாரே ஸ்தாபயத்யபி. அப்ப முறைப்படி சாஸ்திரத்தினுடைய சொல்லுக்கு இணங்க அந்த தர்மத்திற்கு இணங்க ஒரு ஸ்தாபனத்தை செய்து ஸ்வயம் ஆச்சரதே தானும் அந்த சாஸ்திர விதியின் பிரகாரம் நடந்து அந்த உலகத்தையும் எவர் ஒருவர் நடத்தி வைக்கிறாரோ நடத்தி காட்டுகிறாரோ யஸ்மாத் தஸ்மாத் எப்படி தானும் சாஸ்திர விதிப்படி நடந்து கொண்டு அதே போல தன்னை சுற்றி இருக்கக்கூடிய இந்த உலகத்திற்கு வழிகாட்டியாக இருந்து உலக மக்களையும் அந்த வழியில் பயணப்பட வைப்பாரோ அவரே ஆச்சாரியக. எப்படியோ அப்படியே அப்படி இருந்தால் அவர் ஆச்சாரியார் என்று சொல்லப்படுகிறது. ஸ்வயம் ஆச்சரதே யஸ்மாத் ஆச்சாரம் ஸ்தாபயத்யபி ஆச்சினோதிச்ச சாஸ்திராணி ஆச்சாரியக தேனச்ச உச்சதே. அவ்வாறாக இப்படியாகவே இவர்கள் இந்த சாஸ்திரங்களின் அடிப்படையில அந்த அறிவை கற்று உணர்ந்து அந்த அறிவின் சுயம் ஆச்சரதை அதை தானும் பின்பற்ற வேண்டும், மற்றவர்களையும் பின்பற்ற வைக்க வேண்டும். அப்படியாக இந்த ஸ்தபதி ஸ்தாபகச்சைவ ஆச்சாரியோ விஸ்வகர்மணக ஆச்சாரியோ விஸ்வகர்ம ஆதி பிரம்ம குலோத்பவக. அப்படி அந்த பிரம்மகுலத்தில் உதித்த இந்த விஸ்வகர்ம வம்சத்தினுடைய மகிமைகளை பெருமைகளை வேதம் போற்றுகிறது, புகழுகின்றது. அப்படி அந்த வேதத்தினுடைய கடவுளாக, வேதம் முழுமைக்கும் முதற் கடவுளாக பேசப்படுவது இந்த விஸ்வகர்மன். இதுல ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதங்களில் எல்லாம் பரவலான சூக்தங்களால் மந்திரங்கள் இந்த விஸ்வகர்ம பகவானை எடுத்து பேசுகிறது. அப்ப இதிலிருந்து சிவ நாராயணன் என்று சொல்லக்கூடிய அந்த சப்தங்களுக்கெல்லாம் யார் கருவாக மூலமாக இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா அவரே விஸ்வகர்மன் அப்படின்னு வேதம் சொல்கிறது. நாம சொல்றது வேதம் சொல்கிறது. இப்படிப்பட்ட பரந்து விரிந்த இந்த பிரபஞ்சத்தை சிருஷ்டித்த அந்த விஸ்வகர்ம பரபிரம்மத்தை இந்த சிவராத்திரி நாள்ல எல்லோரும் அவரை வணங்கி துதித்து போற்றி அந்த புகழுவதின் மூலமாக சகல ஐஸ்வர்யங்களையும் சகல ஞான சம்பத்துகளையும் பெற்று பேரின்ப பெருவாழ்வு வாழ்வார்கள் என்று வேதம் எடுத்து பேசுகிறது. ஹரியோம், நமஸ்காரம். அனைவருக்கும் வணக்கம்.